ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உங்களுக்கு எதிராக எத்தனை பேர் செயல்படுகிறார்கள் என்பதை பற்றி நீ பொருட்படுத்த வேண்டாம். மனதை குழப்பும் பிரச்சனை எல்லாமே விரைவாக சரியாகிவிடும். மனதில் போட்டு எதையும் குழப்பிக் கொள்ளாதே. எல்லாம் சரியாகிவிடும் என்ற நம்பிக்கையோடு உன் மனதிடம் நீ சொல்லிவிட்டு உன்னுடைய வேலை எதுவோ அதை நீ பார்த்து கொண்டே இரு. உனக்கு விரைவில் ஒரு அதிசயத்தை நான் நடத்தி காமிப்பேன். நிச்சயம் நடக்கும். ஏற்பட போகும் அதிசயங்களுக்கெல்லாம் நீ நன்றி என்று ஆழமாக சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். புரிகிறதா? அது எப்படி சரியாகும்? சரியாகும் வழிகளை பற்றியெல்லாம் நீங்கள் ஆராய வேண்டாம். எப்படி சரியாகும், எப்போது சரியாகும் என்றெல்லாம் நான் சொல்லப் போவது கிடையாது. நிச்சயம் நடக்கும். நமக்கு ஒரு சில வழிகள் மட்டும்தான் உனக்கு தெரியும். ஆனால் உன்னை படைத்தது யார்? நான் அல்லவா? இது எல்லாவற்றிற்கும் இந்த பிரபஞ்சம்தானே காரணம். அந்த பிரபஞ்சத்திற்கு ஆயிரம் வழிகள் உண்டு. அது சரி செய்து தரும். உங்கள் வார்த்தைகள் மற்றும் எண்ணங்கள் பிரபஞ்சத்திற்கு கட்டளைகளாக அனுப்பப்பட்டு விரைவில் அது சரி செய்து தரப்படும். அதனால் எப்போதுமே உன்னுடைய மனதை நேர்மறையாக மட்டுமே வை. நல்லதை மட்டுமே சொல், நல்லதை மட்டுமே பேசு. அது பிரபஞ்சத்திற்கு அது தெரிய வரும்போது நிச்சயம் அது உனக்கான எல்லாவற்றையுமே சரி செய்து தரும். உங்களை சுற்றி எதிராக நடப்பதை பற்றி எல்லாம் நீ கவலைப்பட வேண்டாம். உன் மனதில் பயம், குழப்பங்கள் வரும்போது பதட்டம் இல்லாமல் அமைதியாக இருக்க நீ கற்றுக்கொள். நான் மிகுந்த நம்பிக்கையாக இருக்கின்றேன். விரைவில் எனக்கு அதிசயம் நடக்கும். எனக்கு ஏற்பட்ட அதிசயங்களுக்கு எல்லாம் காரணம் அந்த கடவுளும் இந்த பிரபஞ்சம்தான். அதனால் எல்லா அதிசயங்களுக்கும் அந்த கடவுளுக்கும் பிரபஞ்சத்துக்கும் நான் நன்றி சொல்கிறேன் என்று நீ அடிக்கடி சொல்லிக்கொண்டே வா. இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி என்று ஆழமாக மனதில் சொல்லிக்கொண்டே வா. நிறுத்தாமல் சொல்லிக்கொண்டே இரு. உங்கள் வார்த்தைகள், நம்பிக்கையான உணர்வுகள், சந்தோஷமான எண்ணங்கள் போதும். எல்லாவற்றையுமே அது நிச்சயம் சரி செய்து தரும். உன் மனதில் எத்தனை குழப்பங்கள் இருந்தாலும், எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும், எவ்வளவு கவலைகள் இருந்தாலும் எல்லாவற்றையுமே பிரபஞ்சத்திடமும் கடவுளிடமும் போய் சொல். எந்த மானிட பிறவியிலும் நீ சொல்லிவிடாதே. அவர்கள் எல்லாம் உன் கஷ்டத்தை பார்த்து சிரித்தவர்கள், சிரிக்கப் போகிறவர்கள். அதனால் உன் யாரிடமாவது சொல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்டால் உடனே சொல். நேரம் காலமெல்லாம் பார்க்காதே. எப்போதும் பிரபஞ்சமும் கடவுளும் உன்னை பார்த்து கொண்டு முழித்து கொண்டேதான் இருப்பார். உன் கவலைகள் எதுவாக இருந்தாலும் சொல். உன்னுடைய பிரார்த்தனை எதுவாக இருந்தாலும் சொல். அவர்களுக்கு நன்றி என்று கூறிவிட்டு அவருடைய பிரார்த்தனையை நிச்சயம் நிறைவேற்றித்தா என்று அவங்களிடம் ஒப்படைத்துவிடு. நல்லது நடக்கும்.